இன்னைக்கு நம்ம ஒரு இங்கு பெண்ணை வச்சு எங்களால் மொத்தம் எத்தனை திருக்குறள் எழுத முடியுதுன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எஸ்பி பிரதர்ஸை subscribe பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம்.
துஷும்.
அடுத்தபடியே என் தம்பிக்கு ரெண்டு இங்கு பண்ணு கொடுத்து இந்திரா தம்பி பிரிடான்னு சொல்லிட்டாங்க. பைப்பில் பல்ல காட்டிக்கிட்டே பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இங்கு பண்ணல இருக்க டேங்குக்கு பைப்பில் இங்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தபடியே என் தம்பிக்கு ரெண்டு திருக்குறள் புக்கு கொடுத்து இந்திரா தம்பி எழுதுறான்னு சொல்லிட்டாங்க. பைப்பில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. மனசுல தம்பிக்கு ஒரு கவலை, என்ன கவலை கேட்டீங்கன்னா, நான் ஸ்கூல்ல கொடுக்குற ஹோம்ஒர்க்கே ஒழுங்கா எழுத மாட்டேன்டா, என்ன போய் திருக்குறள் எழுத விட்டுட்டியாலும் பைப்பில் பெணாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே பேசிட்டு இருந்த நேரத்துல ஒரு திருக்குறள் மனப்படமா சொல்றான்ட்டாங்க. தம்பி தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்காதடா, எழுதுற வேலையை மட்டும் பாடுறான்னு சொல்லிட்டேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கையெல்லாம் வலிக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்காகவே சேனலை subscribe பண்ணிட்டு ஒரு like ஒன்று கொடுத்துருங்க. அடுத்தபடியாக நான் வாங்கி எழுத ஆரம்பிச்சிட்டேங்க. ரொம்ப நாள் பேனா பிடிக்காததும் கொஞ்ச நேரத்துல எனக்கு கையெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. எப்படியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு திருக்குறளை எழுதிட்டேங்க.
இந்த பெங்கு பேனா வச்சு மொத்தம் எத்தனை திருக்குறள் எழுத முடிஞ்சிச்சு?
இந்த இங்கு பெண்ணை வச்சு மொத்தம் எத்தனை திருக்குறள் எழுத முடிஞ்சுன்னா அறுநூத்தி எண்பத்தி நாலு திருக்குறள் எழுத முடிஞ்சுச்சு.
அறுநூத்தி எண்பத்தி நாலு திருக்குறள் எழுத முடிஞ்சிச்சு. subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.